வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தியாகபாலா. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமீப காலமாக நமது அண்டை நாடாகிய bangaladeshiல் சிறுபான்மையினராக வாழக்கூடிய இந்துக்கள் மீது மிகப்பெரிய வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. இந்த வன்முறையில் நிறைய இந்துக்கள் கொல்லப்பட்டதாகவும், நிறைய இந்துக்களுடைய பொருட்கள் பறிக்கப்பட்டதாகவும், கோவில்கள் சூறையாடப்பட்டதாகவும் உடைக்கப்பட்டதாகவும், பசு கோச்சாலைகளில் புகுந்து பசுவை அடித்து கொன்றதாகவும் நம்ம வந்து சமூக வலைதளங்களில் நிறையா வீடியோலாம் பார்த்துக்கிட்டு வரோம். செய்தியும் கேட்டு நமக்கு நமக்கு செவியூற வந்து கொண்டு இருக்கிறது. இந்த சம்பவத்தில் ஒரு புது பரிணாமம், இந்த வன்முறையை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு புதிய பரிணாமம் ஆகுது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு இஸ்லாமிய இயக்கம் வந்து அங்கே ஒரு வழக்கு தொடுக்குது. என்ன வழக்கு தொடுக்குதுன்னா, இஸ்கான் இஸ்கான் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம், தீவிரவாதத்தை போதிக்கிறது, அதனால் வந்து இஸ்கானை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இயக்கம், ஒரு இஸ்லாமிய இயக்கம் வந்து வழக்கு தொடுக்குது. இது எந்த எதை அடிப்படையாக வச்சு இந்த வழக்கு தொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து இஸ்கானை இஸ்கானை சேர்ந்த ஒரு துறவி தேச துரோக வழக்கில் கைது செய்யப்படுறார். அது அந்த வழக்கு வந்து அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வேறு வீடியோவில் பார்ப்போம். அப்போ அவர் வந்து அந்த தேச துரோக வழக்கில் கைது செஞ்ச செய்த கைது செய்யப்பட்ட பிறகு இந்த வழக்கை வந்து ஒரு இஸ்லாமிய இயக்கம் தொடுக்குது, இஸ்கானை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு. இதெல்லாம் திட்டமிட்டு நடப்பது போன்றே ஒரு ஒரு சம்பவம். அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கும். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சக்தி இயங்குகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் ஏன் ஏன் இது மாதிரி திட்டமிட்டு இஸ்கானை குறி வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இஸ்கான் வந்து இன்றைக்கி உலக அளவில் சுமார் ஐநூறு டெம்பிள்கள் வந்து இஸ்கானுக்கு இருக்குது. உலக அளவில் ஐநூறு டெம்பிள்கள் வந்து இஸ்கானுக்கு இருக்குது. அதில் வந்து அதிகமாக வந்து ரஷ்யா, இதே மாதிரி ரஷ்யாவில் கூட ஒரு தடவை வந்து பகவத்கீதைக்கு தடை விதிக்கணும், இஸ்கானுக்கு தடை விதிக்கணும்னு ஒரு ஒரு வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அதை அந்த நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டு, இப்போ அதே மாதிரி இப்போ உலகெங்கும் வந்து இஸ்கான் மீது வந்து சில இந்து மத இந்து மதத்தை பற்றிய பொறாமை உடையவர்களுக்கு இஸ்கான் மீது ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்கான் வந்து இன்றைக்கி இந்து வழிபாட்டு முறைகளில் நிறைய ஆசிரமங்கள், மடங்கள் இதெல்லாம் வந்து வெளியில் போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இந்து மத போதனைகள், இந்து மதம் அப்படிங்கிறத விட வந்து ஆன்மீக போதனைகளை பண்ணுறாங்க. பண்ணி அவங்க வந்து மக்களுக்கான சேவையை அவங்க வேறு மாதிரி ஜீவ சேவையாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள்லாம் கண்ட வளர்ச்சியை விட கல்கட்டாவை சேர்ந்த ஸ்ரீல பிரபுபாதர் என்பவரால் துவக்கப்பட்ட இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்கான், இஸ்கானுக்கு வந்து ஃபுல் மீனிங் என்ன அப்படின்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் கிருஷ்ணா கான்ஸ்டன்ட், அதாவது அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். இதுதான் வந்து இஸ் இஸ்கானுக்கான ஃபுல் ஃபார்ம். இந்த இஸ்கான் வந்து எப்படின்னு சொன்னால் எந்த மதத்துக்கு சொந்தமானதா அப்படின்னா இல்லை, எந்த ஒரு மதத்துக்கு சொந்தமானதும் இல்லை. இது எப்படின்னு சொன்னாக்கா வந்து இது பிரபுபாதர், அதாவது கல்கட்டாவை சேர்ந்த பிரபுபாதர் என்பவர் வந்து துவங்கி வைக்கிறார்.
இந்த இஸ்கானுடைய வழிபாட்டு முறைகளை. இது வந்து பக்தி யோகத்தை சேர்ந்த ஒரு வழிபாட்டு முறை. இதை வந்து இதுக்கு துவங்கி வைத்த பிறகு அவர் வெளிநாடு முத முத அமெரிக்காவில் போய் தான் அந்த பிரச்சாரத்தை அவர் மேற்கொள்கிறார். அமெரிக்காவிலேருந்து நிறையா பேர் வந்து, ஏன்னா இன்றைய சூழலில் வந்து நிறையா மனவேதனையும் மன உளைச்சல்லையும் ரொம்ப துன்பங்களையும் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆன்மீகம் எந்த மதம் என்னன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கணும்னு ஆன்மீகத்துக்குள்ளே போகிறது தான் அவங்களுக்கான ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்கும். அந்த மாதிரியான வகையில் ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுடைய அந்த வழிபாட்டு முறையை ஏற்று அவர்களுக்கு பலன் கிடைத்ததனால், அவர்கள்லாம் வந்து சுபிட்சமான வாழ்க்கை கிடைத்ததினால் அவங்க எல்லாம் நிறையா பேர் அமெரிக்கர்கள் வந்து இதில் வந்தாங்க. அமெரிக்காவிலேயே இப்போ வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. அதில் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து நீதிமன்றத்தில் தன்னுடைய சேவை உன்னதமானது என்பதை நிரூபித்து அவர் வந்து வெளியில் வந்தார். இப்போ அந்த அதே மாதிரி நிறையா நெருக்கடிகள் இஸ்கானுக்கு வந்திருக்கு. அதெல்லாம் சமாளித்து இப்போ வந்து உலக அளவில் வந்து இப்போ ஆங்கிலேய நாடுகள்லாம் வந்து இஸ்கானை வந்து ஒரு வரப்பிரசாதமாக, ஒரு ஒரு இறைவனுடைய கருணையாகவே பார்க்குறாங்க. இஸ் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இஸ்கான் வந்து இந்து மதத்தை போதிக்கிறது இல்லை. இஸ்கான் வந்து பக்தி யோகம். இது யாருக்கானதானாலும் சரி, அதாவது ஆங்கிலேயர்களும் பண்ணலாம், நம்ம வளைகுடா நாட்டை சேர்ந்த இஸ்லாமியர்களும் பண்ணலாம், நம்ம இந்தியர்களும் பண்ணலாம். எந்த ஜாதி மத வேதமின்றி எல்லாருமே அதுக்கு வந்து அந்த வழிபாட்டு முறையை கடைபிடிக்கலாம். ஆனால் அதில் என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இந்திய பாரம்பரிய உணவு வகைகள், இந்திய பாரம்பரிய உடைகள், இதுதானே அப்புறம் அதாவது பகவத்கீதை வழிபாட்டு முறைன்னா அப்புறம் இந்தியாவை தானே அது குறிக்கும், பாரத நாட்டிலேருந்து தானே அதெல்லாம் வந்தது. அப்போ அந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை சொல்லுவாங்க. இப்போ பார்க்கும்போது வெளியிலேருந்து புரிந்து கொள்ளாமல் குறுகிய மனப்பான்மையோடு பார்க்கக்கூடியவர்களுக்கு இது ஏதோ இந்து இயக்கம் மாதிரி தெரியும். இப்போ இந்த இஸ்கானுடைய தலை, இப்போ யார் இந்த இஸ்கானை வழிநடத்தக்கூடிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு அடுத்து இந்த இஸ்கானை வழிநடத்தக்கூடிய குரு யாருன்னு பார்த்தா அவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். அவர் ஒரு ஆங்கிலேயர். அவர் பிறப்பில் கிறிஸ்தவர். அவர் இன்றைக்கி வந்து அவர் தான் வந்து இந்த இஸ்கானுடைய தலைமை தலைமை அதாவது வந்து அவர் தான் வந்து இந்த இஸ்கானுடைய தலைமை குரு. அவர் தான் வந்து இஸ்கானுக்கான இப்போ அத்தாரிட்டி, அதாவது வந்து இந்த இஸ்கானை உலகம் முழுக்க வழிநடத்தி செல்லக்கூடிய நபர் யார் அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவை சேர்ந்தவர் ஸ்ரீல சித்தாந்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு ரெண்டு மூணு பேர் சொல்லுவாங்க, பக்தி சித்தாந்த சரஸ்வதிம்பாங்க. இவர் தான் வந்து இன்றைக்கி இந்த இஸ்கானை வந்து வழி நடத்திக்கிட்டு போகிறார். இப்போ ஒரு அமெரிக்காவில் பிறந்த ஒரு கிறிஸ்தவர், அவர் தான் வந்து அவர் வந்து இந்துவாலாம் மதம் மாறலை, அவர் வந்து இஸ்கான் டிவோட்டி, பிரபுபாதருடைய சிஷ்யராக அவர் வந்து மாறியிருக்காரே தவிர மற்றபடி அவர் இந்துவாலாம் ஆகலை. இதனால் இது வந்து எப்படின்னு சொன்னாக்க, இஸ்கான் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து இன்றைக்கி இந்தியாவிலேருந்து பாரத தேசத்துலேருந்து வந்து வெளியில் இந்த பாரம்பரிய பாரத தேச பாரம்பரிய உடைகள், இந்து இந்துக்கள் பயன்படுத்தக்கூடிய அதே உடைகள், அதே மாதிரியான மந்திரமணிகள், அப்புறம் அதே மாதிரியான அந்த மேளதாளங்கள், இது மாதிரி உணவுகள், அதே மாதிரி அந்த சைவ உணவுகள், இன்னும் தூய்மையான சைவ உணவுகள், இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க வெளிநாட்டிலனா, இது வந்து இந்து மத இயக்கம் அப்படின்னு ஒரு கற்பனைக்கு வந்துடுறாங்க.
இப்போ எப்படின்னு சொன்னாக்க, இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கம் வந்து இன்றைக்கி இந்தியாவிலேருந்து தோன்றி இன்றைக்கி உலகம் முழுக்க மிகப்பெரிய வளர்ச்சி. அதாவது கிறிஸ்தவ மிஷினரிகளும் இஸ்லாமியர்களும் பொருளாதாரத்தை கொண்டு வந்து வச்சு, அல்லது ஏதோ ஒரு விஷயங்களை நிறையா கொண்டு வந்து கல்வியை கொடுக்குறேன் அல்லது பொருளாதாரத்தை கொடுக்குறேன், இல்லைன்னா வந்து சமத்துவத்தை கொடுக்குறேன், இப்படியெல்லாம் என்னென்னமோ சொல்லி இந்தியாவுக்குள்ளே பூந்து இந்தியாவுக்குள்ளே இந்துக்களை மாற்றிக்கிட்டு வர்ற சூழ்நிலையில் உலக அளவில் போய் ஹரே கிருஷ்ணாங்கிற ஒரு இயக்கம் வந்து உலக அளவில் போய் ஆங்கிலேயர்களையும் இன்னும் வந்து ஆப்பிரிக்கர்களையும், இன்றைக்கும் ஆப்பிரிக்காவில் அது வெளிநாடுகளில் வந்து அந்த ஆங்கிலேய நாடுகள்லாம் பார்த்தா ரோட்டில் ஹரே கிருஷ்ணா பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு போகிறாங்க. நூறு பேர் இரநூறு பேர் பெண்கள் ஆண்கள் எல்லாம் யாருமே அதில் ஒருத்தர் கூட இந்தியர் கிடையாது. எல்லாம் அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்தவங்க. அவங்க மந்திரம், நம்ம வேத மந்திரங்களை சொல்கிறாங்க, ஹரே கிருஷ்ணா ஜபம் பண்ணுறாங்க, சைவம் தூய சைவ உணவுகளை மேற்கொள்கிறாங்க. எது நன்மையோ மனித குலத்துக்கு அதை வந்து அவங்க கடைபிடிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் இப்போ வந்து இந்துக்களோட இயக்கங்கள் நிறையா வந்து இந்து மதத்தை பரப்புறத்தில் ஈடுபடலை. ஆனால் வந்து அதை விட முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஈடுபடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்போ இஸ்கான் அப்படிங்கிற இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கம் வந்து உலகம் முழுக்க வளர்ந்துக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து இஸ்லாமிய இயக்கங்களுக்கும் கிறிஸ்தவ இயக்கங்களுக்கும் பிடிக்கவில்லை. இதுதான் காரணம். இது வந்து ஏற்கனவே ரஷ்யாவில் அதுக்கு வந்து தடை விதிக்க பார்த்தாங்க. அப்புறம் வந்து ரஷ்யா கவர்மெண்ட் நம்ம பார்லிமெண்ட்லேருந்து கேட்டுக்கொண்டதுனால ரஷ்யா கவர்மெண்ட்டு அதை வந்து த அந்த கோர்ட்டு மூலமாக தள்ளுபடி பண்ணிவிட்டு, அப்புறம் அமெரிக்காவிலையும் மெனக்கிட்டாங்க, அமெரிக்காவும் தள்ளுபடி பண்ணிவிட்டு இப்போ அதே மாதிரி பங்களாதேஷ்லேயும் வந்து முயற்சி செய்கிறாங்க இஸ்கானை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு. இஸ்கானை தடை செஞ்சால் வந்து இந்த வளர்ச்சியை வந்து தடுத்தரலாம். ஏன்னா இஸ்கானுடைய வளர்ச்சியை அவங்களால தடுக்க நேரடியாக ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு அனுபவத்தை, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலையும் சென்று அங்கேயே அவர்களுக்கு நேரடியாக அனுபவத்தை கொடுக்கக்கூடிய, ஆன்மீக அனுபவத்தை கொடுக்கக்கூடிய இயக்கமாக இருக்குது இஸ்கான். அதனால இந்த இஸ்கான் அவங்களால வந்து முஸ்லீம்களாலேயோ கிறிஸ்தவர்களாலேயோ இந்த இஸ்கான் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து வளர்ச்சியை வந்து தடை செய்ய முடியலை. அதனால தான் இது மாதிரி இஸ்கானுங்கிறது ஒரு தீவிரவாத இயக்கம், இஸ்கானுங்கிற ஒரு இந்து இந்து மத இயக்கம் அப்படின்னு ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினா இது உலகம் ஃபுல்லாக ஒரு பேராகும், இஸ்கானுக்கான வளர்ச்சியை வந்து தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமே தவிர, இப்போ பங்களாதேஷில் வந்து இந்த இஸ்கானுடைய குரு, அந்த இஸ்கானில் உள்ள துறவி, அவர் ஒரு குருவாக சேர்மனாக இருந்திருக்கார் ஒரு இஸ்கானில். அவர் வந்து துறவி, அவர் வந்து அந்த இஸ்கானை விட்டு அவர் வெளியில் போயிட்டார். வெளியில் போய் நான் இஸ்கானில் இனிமேல் நிர்வாகியாக இல்லை, நான் வந்து இங்கே நிறையா சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நான் வந்து அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து அவங்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்கணுன்ட்டு அவர் இஸ்கானுடைய ஒப்புதல்லே வெளியில் போயிட்டார். அவர் இஸ்கானில் இருந்து, இஸ்கான் வந்து எந்த மதத்துக்கு ஆதரவாக மத பரப்புறதோ உலகியல் விஷயங்கள் அரசியல்லையோ ஈடுபடாது. இஸ்கானை சேர்ந்தவர்கள் ஈடுபட மாட்டாங்க. அவங்க பியூராக வந்து இறைவனுடைய சேவை, இறைவனுக்கே எப்பொழுதும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு அவங்க வேறு மாதிரியான உலகத்தில் இருப்பாங்க. அதனால் இது மாதிரியான இஸ்கான் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் அல்லது வந்து இந்து மத இயக்கத்தை வளர்க்கக்கூடியது அப்படிங்கிறது மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினா உலக அளவில் இஸ்கானோட வளர்ச்சியை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இவங்களுடைய நோக்கம். ஆனால் இது வந்து நடக்காது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்திலேயே அதிக பக்தர்கள் இஸ்கானுக்கு இந்தியாவை விட அதிக பக்தர்கள் ரஷ்யாவில் இருக்காங்க. ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக அதிக பக்தர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அதனால் இந்த இயக்கமே எனக்கு இஸ்கான் அப்படிங்கிற அந்த ஹரே கிருஷ்ணா இயக்கமே வந்து ஆங்கிலேயர்களாலேயும் ஆப்பிரிக்கர்களாலேயும் நடத்தப்படுது. அவங்க தான் வந்து இன்றைக்கி இந்துக்கள்லாம் போகிறோமே தவிர, ஆனால் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க நமக்கு. நானும் ஒரு இஸ்கான் டிவோட்டி தான், அதனால தான் அதை நான் வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியுது. அதனால் இஸ்கானை அந்த எந்த வகையிலையும் வந்து களங்கப்படுத்த முடியாது. இஸ்கான் வந்து ஒரு தூய்மையான இயக்கம். இஸ்கான் எந்த மதத்துக்கானதும் இல்லை. ஆனால் ம அந்த இஸ்கானில் கடைபிடிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் மனித குலக்கு குலத்துக்கு நன்மையை பயக்கக்கூடியது. அதனாலேயே அது இந்து முறையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை வந்து அவங்க வந்து வெறுத்து அதை வந்து ஏதோ அது மீது வந்து தப்பான அனுமானம் செய்து அதை தடை செய்த முயற்சிக்கிறார் தடை செய்ய முயற்சிக்கிறார்கள் என்பது தான் என்னுடைய சிந்தனையில் உதிக்கிறது. அதனால் வந்து இஸ்கானை பற்றி யாரும் வந்து தவறான எண்ணங்கள் கொள்ள வேண்டாம் என்பது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். அதை தான் சொல்கிறேன் நான். நன்றி, வணக்கம்.